அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் நக்கீரரும் குயக்கொண்டானும். சான்றோர் பெருமக்களே, நக்கீரர் மதுரையில் பட்டி மண்டபத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அப்பொழுது குயக்கொண்டான் என்பவன் வந்தான். வந்தவன் சொன்னான், வடமொழிதான் சிறந்தது, தமிழ் மொழி தாழ்ந்தது என்று சொன்னான். நக்கீரருக்கு கோபம் வந்துவிட்டது. அவர் சொன்னார், முரணில் பொதியின் முதற் புத்தேள் வாழி பரண கபிலரும் வாழி அரணிய ஆனந்த வேட்கையான் வேட்கோ குயக்கொண்டான் ஆனந்தம் சேர்க சுவா என்று பாடினார். அவருக்கு ரொம்ப கோபம் வந்ததுனால அகத்தியர் வாழ்க, பரணர் வாழ்க, கபிலர் வாழ்க, இந்த குயக்கொண்டான் அழிக என்று சொன்னார். சான்றோர் பெருமக்களே, அவன் இறந்து போட்டான், செத்து போயிட்டான். ஆக தமிழ் தாழ்ந்தது, வடமொழிதான் சிறந்தது என்று கேள்விப்பட்ட உடனே நக்கீரருக்கு கோபம் வந்து சினம் வந்து இப்படி அவனை சாகுமாறு தமிழ் பாடல் பாடினார். கூட இருந்தவங்களாம் சொன்னாங்க, ஏதோ தெரியாமல் சொல்லிட்டான், அதுக்கு போய் எவ்வளோ பெரிய தண்டனையா, வேண்டாம், அவனை மீண்டும் உயிர் பெறச் செய்யுங்கள் பெருமானே என்று நக்கீரரை கேட்க அவர் மறுபடியும் பாடினார். ஆரியம் நன்று தமிழ் தீது என உரைத்த காரியத்தால் கால கோட்பட்டானை சீரிய அந்தன் பொதியின் அகத்தியனார் ஆணையினால் செந்தமிழே தீர்க்க சுவான்னு பாடினார். ஆக ஆரியம்தான் சிறந்தது, தமிழ் தீயது, சரியில்லை என்று பாடினவனு நான் இப்படி பாடிட்டேன் இறந்து போகிற மாதிரி, அகத்தியின் மேல் அவர் மேல் ஆணையினால் சொல்லுகிறேன், அவன் மீண்டும் உயிர் பெறட்டும்னு சொன்னார். உயிர் பெற்றான், உயிர் பெற்றான். சான்றோர் பெருமக்களே, அதுதான் நம் தமிழ் மொழி. நம் தமிழ் மொழி ஒருவனை அழிக்கவும் செய்யும், அவனை ஆக்கவும் செய்யும். அதுதான் த அவர்தான் தமிழ் புலவன். தமிழ் புலவன் சொன்னால் அது நடக்கும். அழி என்றால் அழிந்து விடுவான், எழு என்றால் எழுந்து விடுவான். அதுதான் நம் தமிழ் புலவனின் சிறப்பு, நம் தமிழ் மொழியின் சிறப்பு. சான்றோர் பெருமக்களே, ஆக ஒரு மொழி சிறந்தது, என் தாய்மொழி சிறந்தது என்று சொல்வதில் தவறு இல்லை. ஆனால் நான் இன்னொரு மொழி தாழ்ந்தது என்று சொல்வது சரியில்லை. அதைத்தான் இந்த நக்கீரர் வாழ்வில் நாம் தெரிந்து கொள்கிறோம்.
இதே நிகழ்ச்சி கண்ணதாசன் வாழ்வில் கூட நடந்தது. குயக்கொண்டான் போல ஒருத்தன் வந்தான் கண்ணதாசனிடம். என் மொழிதான் சிறந்தது, வடமொழிதான் சிறந்தது, உன் தமிழ் மொழி தாழ்ந்தது என்று கண்ணதாசனிடம் சொன்னான். உடனே கண்ணதாசன் நக்கீரரை போல ரொம்ப வேகமாக பாடினார். எழுத்தறியேன் மொழியறியேன் தமிழர் நாட்டு இயல்பறியேன் சிறப்பறியேன் பண்பினோடும் பழுத்து சுவை பாடல்களும் அறியேன் என்றால் பாவி மகன் படிப்பதற்கு ஒவ்வொரு வழியை சொல்வேன். அழுத்தமிகும் மறைமலையின் தமிழை பார்த்தும் அறத்தமிழின் திருவிக்கா மொழியை பார்த்தும் வழுத்துகிறான் இவை தமிழா என்றார் என்றால் வடித்தெடுத்த மடையன் என துணிந்தே சொல்வேன். செத்த மொழி பெற்ற மகன் தமிழை பார்த்து திணறுகிறான், மயங்குகிறான். வேற்று நாட்டு பொத்தல்களை தமிழாக்கி விற்பதற்கு புறப்பட்டோன் ஆதலினால் புலம்புகிறான். அத்தியிலே பூத்த மலரனைய நாட்டில் அழகு மொழி படைத்த மறைமலையைக் கண்டால் சித்திரமும் தமிழ் பேசும். திறமில்லாத சிறுநரிதான் ஊளையிடம் இட்டான் ஊளை. வேறெடுத்த செம்மை மொழி தமிழல்லாமல் வேறுதான் தமிழாகும். அத்திம்பேரும் பூரிகளும் சுவாமிகளும் ஆச்சாரியாலும் ஜோடி நாரியரும் மங்களமும் தமிழா, அசோ ரட்சகரும் பட்சிகளும் தமிழா, வேத பாரதமும் சமிதிகளும் தமிழின் சொத்தா, பலவிட்டு பிச்சைத்தான் தமிழென்பாரா. திருமணத்தில் இழவோசை பெயர்களெல்லாம் செத்தமொழி வடிவங்கள், மேடையெங்கும் திருமாற்றம் சீமான்கள் சேர்ந்திருப்பதெல்லாம் மகாஜனங்கள். குரல் கூறும் அவையிலும் ஸ்மிருதி நாற்றம் குறிக்க வரும் அதிகாரம் அத்தியாயம் பொருள் கூறும் உணவுக்கோ போஜனங்கள் பூலோகம் தேவர்கள் ஈஸ்வராலே. சையோகம் சந்தோஷம் தாபருத்திரம் சம்சாரம் சந்நியாசம் பரதநாட்டியம் வைபோகம் மாங்கல்யம் சுபமுகூர்த்தம் மதபேதம் ஸ்ரீலஸ்ரீ பஜனை பூஜை கைலாகு நைவேத்தியம் கமலபந்தம் கல்யாணம் பித்ருபாதம் அர்த்தஜாமம் தெய்வாம்சம் ஸ்ரீபாதம் தேவிபுஷம் ஸ்ரீ ஆக இவையெல்லாம் தமிழன்பான். மறுமலர்ச்சி அவை என்றே எழுத்தாளர் அவையைச் சொல்வார். தமிழ்நாட்டிற்கு அவையாகி கொம்பாகி காட்டகத்தே காய்கின்ற விறகாக மரங்கள் யாவும் அவையேறி வாராமல் காக்க வேண்டும். அடிமீது அடி வைத்து ஓட்ட வேண்டும். முப்பாலுக்கு அப்பால் ஒரு பொருளும் இல்லை, மூவாத சிலமின்றி கூத்துமில்லை, தப்பாத புறமல்லால் வீரமில்லை, தளிர் போல மகமல்லால் காதல் இல்லை, செப்பாகி சிலையான பொருளைப் போல திறம் கொண்டு வேர்கண்ட தமிழல்லாமல் மொழியே இல்லை இருக்கின்றது என்பான் தாய் பெண்ணே இல்லைன்னு ரொம்ப கோபமாக பாடுவான். ஆக சான்றோர் பெருமக்களே, நாம் தெரிந்து கொள்வது என் மொழி சிறந்தது தவறில்லை, ஆனால் உன் மொழி தாழ்ந்தது என்று சொல்வதற்கு நமக்கு உரிமை இல்லை, அது சரியில்லை. சான்றோர் பெருமக்களே, ஆக நம் மொழி சிறந்தது என்று நாம் சொல்லிக்கொள்வோம். ஆனால் பிற மொழி தாழ்ந்தது என்று சொல்வதை நாம் தவிர்ப்போம். தவிர்ப்போமா? நன்றி, வணக்கம்.